இப்ப தந்தவர் நிறைவேற்றணும்னா தந்தவருக்கு வாழ்க்கையில இடம் கொடுக்கணும். அதிகமாய் தாவீது அவருக்கு இடம் கொடுத்தான். அதனால தான் அதிகமாய் என் பெலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுகிறேன் என்று சொன்னவனை எல்லா சத்துருக்களும் நின்று கர்த்தர் விடுதலையாக்கி அவனை சமாதானப்படுத்தினான். இந்த தேவன் என்னுடைய தேவன் தான் என்று சொல்லுகிறவர்கள் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கல. என் பலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் ஆமென். என் பலனாகிய நான் உம்மில். இந்த வார்த்தை எடுத்ததுனால ஒரு வார்த்தை கூட சொல்ல விரும்புகிறேன். 3:15 சொல்லுகிறார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. ஆமென். தேவனுடைய நீதிக்கு நாம் கீழ்ப்படிவதில் தாமதிக்க கூடாது, சீக்கிரமா இருக்கிறது. என்ன நீதி? இங்கே சொல்லப்பட்ட நீதி என்பது தேவனோடு பண்ணுகிற உடன்படிக்கை. ஆமென். ஞான ஸ்நானம் இன்னும் எடுக்காமல் இருக்கிறவர்கள் இன்னும் தாமதிக்காதீர்கள், இப்பொழுது இடம் கொடுங்கள். இனி ஒரு நாள் அல்ல, இனி ஒரு காலம் அல்ல. இப்பொழுது இடம் கொடுப்பீர்களானால் உங்கள் கண்களுக்கு முன்பாய் வானம் திறக்கப்படும், உங்களுக்காய் பரலோகம் கிரியை செய்யும் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுதியிருக்கலாம் தேவ சமூகத்தில். ஆமென். இந்த நம்பிக்கையோடு தேவனுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவாராக. நீரே என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம். ஆமென். தாவீதை பார்த்துக்கல, எந்த பக்கம் திருப்பினாலும், எந்த பக்கத்தை தாவீது திருப்ப பார்த்தாலும் தாவீதுக்கு முன்பாக ஒரே ஒருவர் தான் நிற்பார், அவர் ஆண்டவர் மாத்திரம். ஆமென். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன். தாவீது ஒன்றை சந்திக்கிறதற்கு முன்பாக அதை யார் சந்திக்கிறார் என்றால் கர்த்தர் சந்திக்கிறார். என் வாழ்க்கையில நான் ஒன்றை சந்திப்பதற்கு முன்பாக என் கர்த்தர் அதை சந்திக்கிறார் என்றால் என் வாழ்க்கை தோற்று போக கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பலதும் நாம சந்திச்சுட்டு கர்த்தரை சந்திக்க வைக்கிறோம். இந்த அனுபவம் மாறட்டும். கர்த்தர் சந்தித்ததை நாம சந்திப்போம். ஆமே. ஒண்ணு என்ன சந்திக்க வருதுன்னா அது என்ன பார்க்கறதுக்கு முன்னாடி யாரை பார்க்கணும்? கர்த்தரை பார்க்கணும். எங்க அப்பா சொல்ற ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை தனியா இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மா வெளியூர் போயிட்டாங்க. ஆமென். அவங்க வீட்டை விட்டு வெளியில போனது அந்த பிள்ளைக்கு ஜெபம் என்ன தெரியும்? ஆண்டவரே இப்போ நீங்க என் கூட வந்து உட்காரணும். இயேசு அதே போல வந்துட்டார். கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் வந்து கதவை தட்டுறான். யார் தெரியுமா? சாத்தான். நல்லா கதவை தட்டுறான். கதவை தட்டினதும் இவா இயேசுவை பார்த்து சொல்ற, ஆண்டவரே யாரோ வந்து கதவை தட்டுறாங்க, நீங்க ஒன்று போய் பார்த்துருங்க, நீங்க ஒன்று போய் டோரை திறங்க. இப்ப இயேசு போய் டோரை திறந்து சாத்தான் யாரை பார்த்தான் தெரியுமா? பார்த்துட்டு நிப்பான்றீங்க.
ஹல்லேலூயா. நம்ம பிரச்சனை டோரை திறந்து அவன் வாய்க்குள்ள போன பிறகு ஆண்டவரே அவரை டோரை திறக்க விடுங்க, அவருக்கு இடம் கொடுங்க. சத்ருவன் எல்லா பக்கம் கூட வரமாட்டா. அவர் தமது வார்த்தையை நிறைவேற்றுவார். நல்ல கைகளை தட்டி கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக என்று. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? மேலே வானத்திலும் பூமியிலோ. ஒரு விசை கூட உயர்த்துவோம். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர். ஆமென். வாழ்க்கையில் அவருக்கு இடம், எல்லாவற்றிலும் அவருக்கு இடம் கொடுங்கள். அவர் உயர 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 எதிர்க்கிற காற்று அடங்கி போகும். ஆமென். அடிக்கிற அலைகள் அடங்கி போகும். லிகரபலபோ சந்தலரியா தரமோ உமக்கொப்பானவர். ஆமென். மேலே வானத்திலும் பூமியிலும். கடைசி எல்லாரும் சேர்ந்து என் பலனாகிய கர்த்தாவே, என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் பலனாகிய, ஓ நான் உம்மில், சொல்ல, என் பலனாகிய, என் பலனாகிய கர்த்தாவே. உயர்த்துங்கள். வாழ்க்கையில் அவர் உயரட்டும், வாழ்க்கையில் அவர் உயரட்டும், குடும்பத்தில் அவர் உயரட்டும். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. கடைசியா என் பலனாகிய, என் பலனாகிய உம்மையே உம்மையே நேசித்து உமக்கு முக்கியத்துவம் கொடுத்து உம்மை முன்னிறுத்தி முன்னேற கிருபை தருவீராக. முன்னேற கிருபை. நல்ல கைகளை தட்டி ஆர்ப்பரிப்போடே நீ இடம் கொடு, இடம் கொடு, இடம் கொடுக்க கொடுக்க உனக்கு முன்பாய் மகிமையான கிரியைகள். Thank you Jesus. விடுதலையோடு கைகளை தட்டி என் கர்த்தர் உயர்த்தப்படுவாராக, என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. Thank you அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இப்பொழுது இடம் கொடு, இப்பொழுது இடம் கொடு. வார்த்தையானவருக்கு நீ இடம் கொடுக்க கொடுக்க வார்த்தை நிறைவேறிக் கொண்டே இருக்கும், வார்த்தை நிறைவேறிக் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் செயல்பட, அவர் என் வாழ்க்கையில் உரிமை எடுக்க, அவர் என் வாழ்க்கையில் முக்கியமாய் மாற, ஆமே, நான் இடம் கொடுக்கிறேன் அப்பா, நீர் என் முன் நிற்பீராக. ஹல்லேலூயா. இப்பொழுது இடம் கொடுங்கள்.
வார்த்தை நிறைவேறுகிற காலத்திற்குள்ளாய் நீங்கள் நிற்கிறீர்கள். எத்தனை பேர் ஆண்டவரே என் வாழ்க்கை நீர் நடத்துவீராகப்பா, என் வாழ்க்கையை நீர் ஆளுகை செய்வீராக, நீர் சந்திக்கிறதை நான் சந்திக்கட்டும். அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி, வார்த்தையானவரே நீர் என்னில் செயல்படுவீராக. அந்த வார்த்தை செயல்படட்டும் என்னிலே, என் குடும்பத்தில் அந்த வார்த்தை செயல்படட்டும். வார்த்தை செயல்பட வார்த்தையானவர் என்னில் மகிமைப்படுவீராக. எத்தனை பேர் விரும்புறீங்க ஆண்டவரே உம்முடைய வார்த்தை என்னில் நிறைவேற? வார்த்தையானவரே நீர் என்னை ஆளுகை செய்வீராகப்பா. வார்த்தையானவரே ஆதியில் இருந்தவரே எனக்காய் வந்தவரே எல்லாம் தருபவரே. வார்த்தையானவரே ஆதியில் இருந்தவரே எனக்காய் வந்தவரே எல்லாம் தருபவரே. வார்த்தையானவரே என்னை உருவாக்கினீ, என்னை உருவாக்கினீ உந்தன் வார்த்தையால். என்னை உயிர்ப்பித்ததோ, என்னை உயிர்ப்பித்ததோ. ஓ என்னை ஆற்றினீர், என்னை ஆற்றினீர், தேற்றினீர் உம் வார்த்தையால். என்னை தாங்கினீர், சுமந்தீர். ஓ என்னை ஆற்றினீர், என்னை ஆற்றினீர், தேற்றினீர். வார்த்தையானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க சபையே, நம்முடைய உடனடியான கீழ்ப்படுதல், உடனடியான கிரியைகளை வெளிப்படுத்தும். வார்த்தையானவரே, வார்த்தையானவரே, எனக்காய் வந்தவரே, எல்லாம் தருபவரே, வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, ஆமென், எல்லாம் தருபவரே. வார்த்தையா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவோம். நீ செய்வதை யாரால் தடுத்திடக்கூடும்? நீர் சொன்னதை யாரால்? பாடுகள். நீர் செய்வதை, நீர் செய்வதை யாரால் தடுத்திடக்கூடும்? நீர் சொன்னதை எத்தனை பேர் நம்பிக்கையோடு பாட முடியும்? நீர் செய்வதை, நீர் செய்வதை தடுப்பவன் இல்லை, சொன்னதை எதிர்ப்பவன் இல்லை, செய்வதை தடுப்பவன் இல்லை, சொன்னதை வல்லமை நிறைந்தவரே, வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே, இயேசுவே, இயேசுவே, நீர் குறித்ததை, நீர் குறித்ததை யாரால் மறுத்திடக்கூடும்? நீர் உரைத்ததை யாரா? சொல்லுங்க, நீர் குறித்ததை யாரா? நீர் குறி யாருக்கும் அதை அழிக்க முடியாது. யோவானே, நீ இப்பொழுது இடம் கொடு, உனக்கு உரைக்கப்பட்டது நிறைவேறும். உங்களுக்கு உரைக்கப்பட்டது நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா. நீர் குறித்ததை அழிப்பவன் இல்லை, உரைத்ததை மறுப்பவன் இல்லை, குறித்ததை அழிப்பவன் இல்லை. சத்தத்தை உயர்த்தி வல்லமை நிறைந்த, வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே, இயேசுவே, வார்த்தையானவர், ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, எல்லாம் செய்பவரே. ஹல்லேலூயா. வார்த்தையானவரே, ஆதியில் நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா, நீங்க சொல்றத கேட்பப்பா. ஒரு மனமா சந்தலரா. ஒரே ஒரு விஷயம், வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, ஆண்டவரே, நீ சொல்லுகிறதை கேட்கவும் நீ செய்கிறதை பார்க்கவும் எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. சாமுவேல் இடம் கொடுக்க இடம் கொடுக்க வேதம் சொன்னது, அவன் வளர்ந்தான் என்று, அவன் வளர்ந்தான் என்று, அவன் வளர்ந்தான். வார்த்தையின்படி அவன் வளர்ந்தான். வார்த்தை அவனில் வளர்ந்தது. அவன் வளர்ந்து கொண்டே இருந்தான். இந்த அனுபவம் என்னில் நிறைவேறட்டும் அப்பா. வார்த்தை என்னில் வளரணும், நான் உமக்குள்ளே வளரணும். வார்த்தை வளருகிறவன், வார்த்தை எவன் வாழ்க்கையில் வளருகிறதோ அவன் வளர்ந்து கொண்டே இருப்பான். ஹல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை அர்ப்பணிப்போட ஆண்டவர் உமக்கு இடம் கொடுக்கிறேன் என்று சொல்லி, இனியும் உம்மை கேட்பேன் நீர் சொல்வ, என் கூட பேசுங்க, பேசுங்கப்பா, பேசாம மட்டும் இருக்காதீங்கப்பா. ஓ, இனியும் உம்மை கேட்பேன். இனி ஒரு நாள் அல்ல, இந்த நாள் முதல், இந்த நாள் முதல் இப்பொழுது இடம் கொடுக்கிறோம், இப்பொழுது இடம் கொடுக்கிறோம். பேசுங்கப்பா, பேசாம மட்டும். நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை இடம் கொடுங்கள். இதோ கண்களுக்கு முன்பாய், கண்களுக்கு முன்பாய் உரைக்கப்பட்டவைகள் நிறைவேறும் காலம் இது. ஆமென். வானம் திறக்கப்பட்டது போல இதோ உனக்காய் வாசல்கள் திறக்கப்பட போகிற காலம் இது.